தமிழ்த்துகள் வழங்கும் எட்டாம் வகுப்பு தமிழ் உரைநடை கொங்குநாட்டு வணிகம் நெடுவினா விடை. கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம் குறித்து எழுதுக. கொங்கு நாட்டின் உள்நாட்டு வெளிநாட்டு வணிகம். கொங்கு மண்டல சங்கம் என்னும் நூலில் வடக்கே பெரும்பாலை, தெற்கே பழனி மலை, மேற்கே வெள்ளிமலை, கிழக்கே மதிர்கரை என இந்நான்கு எல்லைகளுக்கு உட்பட்ட பகுதியாக கொங்கு மண்டலம் விளங்கியது என்று கூறப்பட்டுள்ளது. இன்றைய நீலகிரி, கோயம்புத்தூர், திருப்பூர், ஈரோடு, நாமக்கல், திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களையும் சேலம், கரூர் மாவட்டங்களின் சில பகுதிகளையும் உள்ளடக்கியதாக கொங்கு மண்டலம் விளங்கியது என்பர். மிளகு, முத்து, யானை தந்தங்கள், பட்டு மணி போன்ற பொருள்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. பொன், மென்மைமிக்க புடவைகள், சித்திர வேலைப்பாடு அமைந்த ஆடைகள், பவளம், செம்பு, கோதுமை ஆகியன இறக்குமதி செய்யப்பட்டன. மக்கள் தத்தம் பொருள்களை தந்து தமக்கு தேவையான பொருளைப் பெற்றனர். நெல்லே விலையைக் கணக்கிட அடிப்படையாக அமைந்தது. உப்பும் நெல்லும் ஒரே மதிப்புடையனவாக இருந்தன. நன்றி மாணவ செல்வங்களே.